ஸ்திதி சமஹார திரோபாவ அனுகிரக பஞ்சகத்ய பலாயன ஸ்வரூபஸ்ய அகார உகார மகார ஓம்கார பிரணவாகார ஸ்வரூபஸ்ய ஆதி பரமேஸ்வரஸ்ய ரிஷபாரூடஸ்ய கைலாச சிகரபூஷணஸ்ய ஹேதுபூதஸ்ய மகாபுருஷஸ்ய சோமாஸ்கந்த சந்திரசேகரஸ்ய ஆனந்த தாண்டவஸ்ய கணேசாதி பரிவார சகிதஸ்ய பாடலி வனச்சேத்ரே இதி நாம்னா அலங்கிருதஸ்ய பிரகன்னாயகி அம்பிகா சமேத பாடலீஸ்வரஸ்ய கிருபயா பிரகன்னாயகி அம்பிகா சமேத பாடலீஸ்வர சந்நிதோ ஐசான்ய திக்பாகே சிவகாமி சுந்தரி அம்பா சமேத சித்தவேஸ்வர ஆனந்த நடராஜாய நமः. விசேஷதாः சிம்மமாச சதுர்தஸ்யாம் புண்ணியதினே சாயம் துணீயமான விசேஷ மகாஸ்தபனாங்க அபிஷேக மகா அலங்கார மகாதீபாராதனை மத்தியே யத்கின்யமந்திரந்த கிரியாலோபே திவ்யலோபே காலலோபே நியமலோபே சர்த்தாலோபே சத்தியம் யதோர்த்தம் யதா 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 சாஸ்திர சிவாகம அனுஷ்டிதம் சாங்கம் சகனம் சபலம் தத்தத்பலதம் பூயாஸ்துதி பவந்தாः மகாந்தாः அனுகிரண்ணந்தோ. அஸ்யா சிவகாமி சுந்தரி அம்பா சமேத சித்தபேஸ்வர ஆனந்த நடராஜாய நமः. விசேஷ சதுர்த்ததி விசேஷ மகா அபிஷேக மகா அலங்கார மகாதீபாராதனை உபய கர்த்திருடாம் ஸ்ரீ செல்வ விக்னேஸ்வர சாமினாக ஆலயஸ்யா சங்கடக சதுர்த்தி வழிபாடு குழுவினரிதி நாம்னா அலங்கிருதஸ்யா ஸ்ரீ பிரகன்னாயகி அம்பிகா சமேத பாடலீஸ்வர ஆலய ஸ்ரீ சிவகாமி சுந்தரி அம்பா சமேத சித்தபேஸ்வர ஆனந்த நடராஜேஸ்வர சாமினாக பக்தகோடி மகாஜனானாம் Cuddalore Thirupathiripuliyur நாம்னா அலங்கிருதஸ்யா கிராமே நகரே லோகே சிவாலய விஷ்ணுவாலய கைங்கரிய பராணாம் சக குடும்பானாம் சேமஸ்ய சௌரிய தைரிய வீரிய விஜய ஆயுஹ ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்த காமியமோட்ச சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் ராஜத்வாரே சர்வ அனுகூல்யதா சித்தியர்த்தம் சர்வகாரியேஷு ஜெயமேவ வரப்பிராப்தியர்த்தம் மனக்லேச மனோபய மனோதுர்க்க மனசஞ்சல மன சங்கடகர தோஷ நிவர்த்தித்வாரா சித்தியர்த்தம் குருசாப ரிஷிசாப மாத்ருசாப பித்ருசாப சர்ப்பசாப பிராமணசாப சுமங்கலி சாப கன்யாசாப கோசாப சகல சாபதோஷ நிவர்த்தித்வாரா சித்தியர்த்தம் இதச்சத்ரு ஹைதச்சத்ரு ஸ்நேகச்சத்ரு அந்யோன்ய சத்ரு குடும்ப சத்ரு வியாபார சத்ரு உத்தியோக சத்ரு அனுகூல சத்ரு பிரதிகூல சத்ரு சகல சத்ருபாதா நிவர்த்தித்வாரா சித்தியர்த்தம் இததிருஷ்டி ஹைததிருஷ்டி ஸ்நேக திருஷ்டி அந்யோன்ய திருஷ்டி குடும்ப திருஷ்டி வியாபார திருஷ்டி உத்தியோக திருஷ்டி நேத்திர திருஷ்டி பரதிருஷ்டி சகல திருஷ்டிபாதா நிவர்த்தித்வாரா சித்தியர்த்தம் மச்சலட்சுமி அம்பிகாயாः நித்ய நிவாசனதா சித்தியர்த்தம் அஸ்ய சுமங்கலீனாம் தீர்க்க சுமங்கல்யா அவாத்தியர்த்த சித்தியர்த்தம் சிசூனா மேதா தட்சிணாமூர்த்தி அயக்ரீவ வாக்தேவி சரஸ்வதி சகல ஞான சம்பன்னா அவாப்த்யர்த்த சித்தியர்த்தம் துர்பிக்ஷ நிவாரணார்த்தம் சுபிக்ஷ பிராப்த்யர்த்த சித்தியர்த்தம் அஸ்ய யஜமானஸ்ய குடும்பே ஆதித்யாதி நவக்கிரக தோஷ நிவர்த்தித்வாரா சித்தியர்த்தம் சூரிய சந்திர அங்காரக புத பிரகஸ்பதி சுக்ர சனீஸ்வர ராகு கேதூனாம் ஆதித்யாதி நவக்கிரக தோஷ நிவர்த்தித்வாரா சித்தியர்த்தம் தத்தோஷ பரிகாரார்த்தம் சர்வாரிஷ்ட சாந்தியர்த்தம் சர்வாரிஷ்ட சித்தியர்த்தம் சமஸ்த தோஷ நிவர்த்தித்வாரா சித்தியர்த்தம் சிவகாமி சுந்தரி அம்மா சமேத சித்தபேஸ்வர ஆனந்த நடராஜ சுவாமினாः அசஞ்சலா பக்தி சித்தியர்த்தம் அனுகிரக பிரசாதேன சர்வாபீஷ்டபல சித்தியஸ்ய பூஜாஸ்திதி பவந்தாः மகாந்தாः அனுகிரண்ணந்து. அஸ்யா பிரகன்னாயகி அம்பிகா சமேத பாடலீஸ்வர சுவாமினாः அதிசீக்கிரமேவ ஜீரணோத்தாரண புனராவர்த்தன அஷ்டபந்தன சொர்ணபந்தன சமர்ப்பண மகாகும்பாபிஷேக பிராப்தியர்த்த சித்தியர்த்த பூஜாஸ்திதி பவந்தாः மகாந்தாः அனுகிரண்ணந்து. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. சமஸ்த மங்களானி சந்து. அயம் தர்மோத்ரோத்ர அபிவிருத்திரஸ்து. சர்வம் ஸ்ரீ பிரகன்னாயகி அம்பிகா சமேத பாடலீஸ்வர ஆலயஸ்ய சிவகாம சுந்தரி அம்பா சமேத சித்தபேஸ்வர ஆனந்த நடராஜேஸ்வர சிவாய நமः. திவ்ய சரண கமல பாதார்ப்பணமஸ்து.